Good morning. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து குட் மார்னிங் சொல்கிறோம்.
காலையில எல்லாருக்குமே சேவல் வந்து காலையில 5 மணிக்கு போவோம்.
ஆமா, எங்களுக்கு பாரு, நாங்கள் இடுப்புல வச்சே கூவ வைக்கிறோம் அவனை.
எங்களுக்கு மட்டும் இப்ப 8 மணிக்கு கூவுது.
சொல்லுப்பா, குட் மார்னிங் சொல்லு, கொக்கரக்கோ சொல்லு.
அதுவே பாவம். இன்னைக்கு அது கறி குழம்பா மாற போறங்கிற கவலையில இருக்கு.
ஆமா, இப்போதான் கோயில் கிளம்பிட்டோம். டைம் வேற ஆயிடுச்சுங்க, ரொம்ப 7:30 ஆயிடுச்சு.
ஆமா, கிளம்புறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
ஆமா, அந்த தலாணி இருக்கிறதுல வை, ஃப்ரண்ட் சீட்டில் வை, ஃப்ரண்ட்ல வை. அந்த இதில் எந்திரி சாமி.
ஒரு கரப்பாம்பூச்சியே பிடிக்க மாட்டியா மணி? எப்படிமா கோழி பிடிச்சிங்க?
ஆ ஏ பிடிப்பேன் கை, அது
கரப்பாம்பூச்சி பிடிக்கவே பயப்படுவீங்களே, அதான் சோம்பேறித்தனம். அப்ப இத்தனை நாளா வந்து நீங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க.
பிடிக்க தெரியாதுலாம் கிடையாது.
சரி, நாங்க கோயிலுக்கு கிளம்பிட்டோம். எல்லாத்தையும் பேக் பண்ணி கார்ல ஏத்திக்கிட்டு இருக்கோம். ஹாய்.
இந்த பையத்துக்கு வச்சிருக்கா ஃபஸ்ட்டு, பையத்துக்கு சைடில் வச்சு இந்த பையத்துக்கு விட்டுற போறீங்க, மறந்துட போறீங்க.
ஏதோ 4 நாள் நம்ம கேம்ப் போற மாதிரி கிளம்பிட்டு இருக்கோம்.
அப்புறம் என்ன பண்ணுறது, அங்கே கோயிலில் போனால் எல்லாம் கிடைக்காதுங்க. கொஞ்சம் தூரம் தள்ளி போகணும் ஊருக்கு, ஏதாவது வாங்கணும்னா. ஏதாவது வாங்கணும்னா கொஞ்சம் தள்ளி போகணும்.
ஹேண்ட் வாஷ் பண்றேன். முடிச்சு முன்னாடி வச்சுக்கலாம்.
தள்ளுங்க தள்ளு. இங்கே பாருங்க வனிதாவோட அவுட்ஃபிட், மங்களகரமா செக்க செவனு.
செக்கப்பு ரெட் ரெட் ரெட்டா ஒரே மாரியம்மா மாதிரி கிளம்பி. ஏன்னா கோயிலுக்கு இப்படி தானே போக முடியும். இந்த மாதிரிலாம் வந்து வேர் பண்ணிட்டு ஃபங்க்ஷனுக்கு போக முடியாது.
ஆமாம்,
அதனால கோயிலுக்கு போகும்போது அதே செக்கப்பு கலர்ல மங்களகரமா கிளம்பியாச்சு. சரி போலாம், டைம் ஆயிடுச்சு.
டைம் வேறு ஆயிடுச்சு.
ஓகே
இந்த அம்பரீஷோட அவுட்ஃபிட். அம்பரீஷ் கொஞ்சம் டல்லாக இருக்காரு இன்னைக்கு, அதனால் அவர் தூக்க காலத்துலேயே இருக்காரு. ம் சரி, ஓகே, கிளம்பலாமா?
ஓகே, போயிட்டு பார்க்கலாம்.
கோயிலுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
காலையில சீக்கிரம் வாங்கிட்டு எனக்கு தலை பயங்கரமா வலிக்குது.
சாப்பிடாதனால கூட வலிக்கும், ஆனால் ஃபஸ்ட் சாப்பிட்டாதான். எங்களுக்கு யாருக்கும் டிஃபன் வரல. வனிதா மட்டும் ஃபர்ஸ்ட் வந்துச்சு பொங்கல்.
என்னோட தலைவலி அவர் புரிஞ்சுக்க சீக்கிரம் எடுத்துட்டு வந்துட்டாரு.
சாப்பிடு சாப்பிடு. இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும் கரெக்டாக கோயில் போக. இப்போ ரெடில்ஸ் வந்திருக்கோம், ரெடில்ஸில் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ டயர்ட் ஆகிட்டேன். இன்னும் பொங்கல் வைக்கணும், கோழி அறுக்கணும், கோழி குழம்பு வைக்கணும், சாப்பாடு வைக்கணும், எவ்வளோ வேலை இருக்குது.
நீங்க சாமி கூட வந்தீங்கன்னா கோழி
கூட்டமாக இருக்கும், சாமி கும்பிடணும். எவ்வளோ நேரம் ஆகும் தெரில.
ஆயிடுவேன் ஆயிடுவேன்.
சாப்பிட்டல புஸ்காயிடுவேன்.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ஆ
பூரி.
இப்போதான் பூரி வந்தது. பூரி கொஞ்சம் உப்பு கறிக்குதுப்பா.
அப்படியா? பூரி உப்பு கறிக்காது, சாம்பார் உப்பு கறிக்கும்.
சாம்பாரா பூரி மாவா தெரியல,
சாம்பாரா தான் இருக்கும்.
லைட்டாக உப்பு கறிக்குது.
பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா.
எப்ப நான் பொங்கல் சாப்பிட்டா தூங்கிடுவேன், கார் ஓட்டணும். கோயில் வேறு எவ்வளோ கூட்டம்னு தெரியல. அதே அதே பாக்கு பாக்குன்னு
கண்டிப்பா கூட்டமா தான் இருக்கும்.
கூட்டமாக இருக்கும். இப்போதான் போகிறோம். செம கூட்டம் கோயில் ஃபுல்லாக பாருங்க. ஃபுல் கோயில் எவ்வளோ பேர் லைன் நிற்கிறாங்க பாரு. வலி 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 வலி. துப்பாக்கி துப்பாக்கி. நானும் மிலிட்டரியில் சேர்ந்துக்கிறேன் இப்போதான். நீ செங்காலம்மா தாயே. ஆ திருப்பி நல்லா திருப்பி விடு. ஸ்டவ் நல்லா திருப்புமா. ம் துணி போய் பார்த்துருக்கோம் சரியாவே. செங்காலம்மா தாயே. வீட்டில் இருக்கு. நம்ம சார் அது தந்துருக்கலாம் நம்ம ஸ்டவ்வே தெரியாதுல்ல, இதை பார்த்துட்டோம்ல. நெக்ஸ்ட் டைம் இருக்கு, வீட்டில் இருக்கு. வீட்டில் ஒன்று இருக்கு. வீட்டில் நாங்கள் ஒன்று வாங்கி வச்சிருக்கோமே. பொங்கல் பொங்கல் பொறுமையாக. என்னம்மா தேடுற?
முந்திரி பருப்பு எல்லாம் கீழே கொட்டின்னு அந்த கார் குலுங்க குலுங்கு.
அப்படியே பையில கொட்டிச்சா? சரி சரி.
வேற வழி, யாராவது ரிவர்ஸ் நடக்க முடியல வீட்டுல.
சூடு பொங்கல், சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் ரெடி ஆயிட்டு இப்போ போயிட்டு நம்ம வந்து கோழி அறுக்க போறோம்.
கோழி.
நான் என்ன ரிவர்ஸ்ல தெரியல.
கோழி அறுக்க போறாங்க. வாங்க வாங்க பார்க்கலாம் வாங்க.
செம்ம அனலுங்க.
சரியான வெயில்.
ஆமா.
நல்ல வெயிலா இருக்கு, செம்ம கூட்டம்.
சரி, ஓகே.
சரி. என்னப்பா இண்டஸ் வேலிக்கு யாரா? ஆமா ஆமா.
பாருங்க, எவ்வளவு பேர் நிக்கிறாங்க.
ஆமா, லைன் ஃபுல்லா நிக்குது லைன். ஆமா. வேற எங்க கிடையாது, வேற எங்க ஏற்ற மாட்டேன், ஃபுல்லாக தான் ஏற்றிடும். உங்க அம்மா பண்ணுமே கூட கேளு. ஓம் சக்தி. வந்துட்டார், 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 அண்ணன் வந்துட்டார். இவரா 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 தேடிக்கிறேன், காணாம தேடி. திவானம் பண்ணிட்டாங்க, திவானம் பண்ணி.
அண்ணா, குங்கும மஞ்சள் வைக்கல.
உங்க மஞ்சள் எடுத்துக்கா.
எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க.
தண்ணி அவரே
தண்ணி அவரே வச்சிருக்காரு.
தண்ணி இது வாங்கி.
பரத்துல இருந்து ஓடிச்சுன்னா நல்லா வரும்ல.
ஏய், கற்பூரம் அது உள்ள ஒண்ணு இருக்கா பாரு. அந்த கவர்ல இருக்கும் பாரு கற்பூரம். ஆ.
மஞ்சள் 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 பூசி பொட்டு வச்சு பூ வச்சு எடுத்துட்டு வருவாங்க. ஆ, புடி மஞ்சள் எடுத்துட்டு வா.
ஆடு மாலை போட்டு
ஐயோ
தாயா அவங்க நினச்சி கோரிக்கை நிறைவேற்றி வரம் கொடுத்த அருள் புரியம்மா. சூலூர் தவறு இருந்தா மன்னி சேர்த்துக்கோ. ஏழைக்காக பூஜை பக்கத்து மக்கத்து நீ தனி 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 நீ தண்ணி கொஞ்சம் தெளி தலைமையில குடுக்கலையா? ஓகே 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 பிடிச்சிக்கோ.
ஆ வா வா வா.
தலை ஆடிச்சா?
ஆ ஆடிடுச்சு, வச்ச உடனே ஆடிச்சு.
எங்க? அப்படியா?
சரவணன் சரவணன் இல்லை.
ஏய் என்ன அதுக்குள்ள ஆடிச்சு?
ஆ எனக்கு எங்களை கஷ்டப்பட்டாரு. உங்க அழைக்க முடியாது, நான் விட்டா விட்டா போயிடும் இது.
నీళ్ళు తెచ్చావా అక్క? సుబ్బక్క నీళ్ళు తెచ్చావా? ఓం శక్తి లింగాలమ్మ పరమేశ్వరి తల్లి వాళ్ళు అనుకున్న కోరికలు తీర్చి తాయి ఆమె నెంచి కోరిక నెరవేర్చి వరం கொடுத்த அருள் புரியம்மா. சூலூர் ஆரோக்கியம் డయాబెటీస్ வருமானம் கொடுத்த மாங்கல்ய பகுதி சர்வவியாதி நிவாரணமஸ்து ஆரோக்கியமஸ்து தலை காப்பாத்தம்மா. யாரும் யாரும் இருக்குங்க நோய் நொடி இல்லாமல் காத்து கருப்பு அவள் எதனா பாலங்க வளர்த்த கொடுத்து நல்லா படிப்பறிவு
கோழி பிடிக்கலையா?
அதெல்லாம் நம்ம கிட்ட அடங்காதுங்க. நம்ம அமக்கல பண்ணுவ பண்ண மாட்டேன்ல, அப்புறம் என்ன?
வருமானத்தை கொடுத்து எந்த ஒரு குறையும் இல்லாமல்
அது ரெண்டு பொங்க பண்ண கை
காலக்காரி ஓடிக்கோ.
போலாம், அதுதான் பொங்கல் பழம் எடுத்து எடுத்துக்கோ. பைக்குள்ளதான் நம்ம கோழி இருக்கு, அறுத்துட்டாங்க. இங்க பாருங்க, தலையை பாருங்க, அறுத்துட்டாங்க.
అవన్నీ తీసుకోకూడదు.
இங்க பாருங்க, சிக்கன் கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம்.
ரொம்ப ரொம்ப சின்ன சின்னதா கட் பண்ணிருக்கீங்க.
அவங்க எல்லாருக்குமே சின்ன சின்னதாக கட் பண்றாங்க. அங்க நாட்டுக்கோழினாலே என்னன்னு தெரியல.
தோல்லாம் உரிக்கல,
தோல் நம்ம தோல் தான் நல்லா இருக்கும். சுட்டாச்சுல்ல, நல்லா சுட்டாச்சுல்ல.
தோல் போடலாம், இந்த சிக்கனுக்கு போடலாம். நான் அந்த எந்த கோழி தான் சிக்கன் தோல் போட்டு
ம் பிராய்லர்.
இதுக்கு போடு.
முட்டையெல்லாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம். இல்லை சில கோழி உள்ள இருக்கும், இல்லை இல்லை
கீழெல்லாம் போடு பாரு, கீழெல்லாம் போடு, நல்லா இருக்கும்.
அந்த முட்டை கோழி நேத்தே சொன்னாங்கதான் முட்டை கோழி இல்லைன்னு.
அதெல்லாம் வாங்கிட்டேன். ஆமாம் ஆமாம்.
இருந்தாலும் ஒரு மூட நம்பிக்கை தான்.
ஆனால் ஒரிஜினல் ஒரிஜினல் சொன்னார், அதில் டூப்ளிகேட்.
நாட்டு கோழியே ஏமாத்துறாங்க, வேற கோழி வருது.
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை பார்த்து தான் வாங்கணும், அது ஒரிஜினலு. எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. அவனு என்ன இருக்குது பெண்டிங்கு?
ஸ்டவ் பத்து வச்சிருக்கோம்.
நாங்க முன்னாடியே வதக்கெல்லாம் வச்சுட்டோம். இங்க பாருங்க.
ஆமாம், எல்லாம் ரெடியாக வச்சுட்டாங்க.
ஆமா, ஆனா கறி வரதான் லேட் ஆயிடுச்சு.
ஆமாம், அப்படியே ஏன் கருப்பாகுது?
அது என்ன மிளகு சீரகம்.
ஓ எல்லாமே போட்டிங்களா
ஆமா, ஏன்னா ஏன் இந்த மிளகு சீரகம் போடுறோம்னா நாட்டுக்கோழி வந்து ஸ்மெல் வரும் ஒரு மாதிரி, நான்வெஜ் ஸ்மெல் ரொம்ப அதிகமா வரும்.
சாப்பிடும் போது?
அதுக்காக அந்த மிளகு சீரகம்லாம் போட்டு அதை பேலன்ஸ் பண்றோம்.
சரி சரி.
அதனால கருப்பா இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
இப்போ அப்படியே தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு விசில் போட வேண்டியதானா? சரி. என்ன அம்பிஷ் சட்டெல்லாம் கழட்டுறேன்? பாடி கார்டு 6 பேக் கட்டுறேன். நான் நல்லா இருக்கா? வெயில இருக்கா? ஏன் எல்லாம் சட்டை கட்டுனீங்க? வெயில இருக்கா? சரி சரி, கொஞ்ச நேரம் தான் முடிச்சிடலாம், போகலாம். இன்னும் 2 ஹவர்ஸ் தான். ம்
லைட்
காரமாயிட போகுது, குழந்தை சாப்பிடாது.
கொஞ்சம் மிளகா பொடி மிளகா பொடி பாக்கெட் கரண்டி இல்லக்கா, கரண்டி கொடுங்க. அதுல இன்னொன்னு இருந்துச்சேக்கா.
என்னடா எது மேல ஏறி உட்காந்துக்கிற? எது மேல ஏறி உட்காந்துக்கிற? வேற யாரும் நினைச்சிட்டு போறாடா? என்ன மரத்து மேல ஏறி உட்காந்துக்கிற, அப்படியே உட்காந்துக்கிறா? நான் பாக்குறேன். ஆந்திரால அதிகமா இருக்கும் உன் ஃப்ரெண்டுலாம். ஃப்ரெண்டை பார்க்க ஏறிட்டேன்னு பார்த்தேன் நான். சரி சரி. என்னம்மா மாவு விளக்கா? மாவு விளக்கு ரெடி பண்றீங்களா? ஆ, அவ்வளோ வெளில தான் இருப்பாங்க. கீழே அவங்க கீழே தெரியலையே. அப்படியே பாரு.
அது பிக்க முடியாது. இரு இரு, முன்னாடி போயிடலாம், முன்னாடி போயிடலாம். அவங்க நிக்கிறாங்க.
பிக்க முடியல, லாஸ்ட்டாக போய் கட் பண்ணி செஞ்சதில் கட் பண்ணி தரேன். போ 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 போ, சாமி ஏதாச்சும் போ. அம்பரீஷே, உனக்கு இங்கே தானே மோட்டர் வச்சோம்.
ரெடி.
நம்ம சாமிக்கு கொடுக்குற புடவையெல்லாம் இந்த மாதிரி சேல் பண்ணிடுவாங்க எக்ஸ்ட்ரா காசு வச்சு. ஏன்னா சாமி மேல போட்டு கொடுக்கறதால அது கொஞ்சம் காசு அதிகமா கொடுத்து வாங்கிப்பாங்க, எவ்வளவு சொன்னாலும் வாங்கிப்பாங்க.
தெய்வீகமாக இருக்கணுன்றத வாங்கிக்க.
ஆமா, அது வந்து சுத்தமா இருக்கவங்க மட்டும்தான் கட்டணும், எல்லாரெல்லாம் கட்ட முடியாது.
ஆமாம், கொஞ்சம் வயசானவங்க கட்டலாம்,
ஆமா, கொஞ்சம் வயசானவங்க, மென்சஸ் ப்ராப்ளம்லாம் இல்லாதவங்க தான் சுத்தமா இருக்கவங்க, அதாவது அந்த மாதிரி லேடிஸ் மட்டும் தான் கட்டணும்.
இல்லாதவங்க கட்டணும்.
ஏன்னா இது சாமி மேல போட்டது இல்லைங்களா நம்ம, அதனால கொஞ்சம் சுத்தபத்தமா இருக்கணும். அவங்க மட்டும் தான் இதை வேர் பண்ண முடியும்.
சரி, ஓகே.
எல்லாமே சேலுக்கு.
அம்பரீஷ் காது குத்துன இடம் பாரு. ஏமா அம்பரீஷ் காது குத்துன இடம். அம்பரீஷே உனக்கு இங்கே தான் கரெக்டாக காது குத்தணும். இங்கே தான், இங்கே தான் இந்த படுத்துட்டு இருக்காங்கல்ல, இங்கே தான் காது குத்தணும். ஆ ஏ கண்ணு சாக்லேட் வாங்கியிருக்கான். கண்ணு chocolate Bigg Boss Ambareesh Bigg Boss கண்ணு சாக்லேட் காட்டு காட்டு, கண்ணு சாக்லேட் காட்டு.
இருக்கு, அது வீட்ல இருக்கிறதே நல்லா இருக்கு.
ஆ அம்பரீஷ் பிக் பாஸ் கண்ணு சாக்லேட் வாங்கியிருக்கான். அது எப்படி பிரிக்கிறதுன்னு தெரியல. 10 நிமிஷமா போராடினான் ஒருத்தன். வா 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 வா.
அடிக்கிறேன் அடிக்கிறேன்.
இங்க இருக்கிற 4 பேர் தவிர யாரும் பாக்கலவா?
ஏ ஆண்டி அடிச்சுட்டேன். ஏய் அடிச்சுட்ட வாடா.
ஏய், அவன் பார்க்கவே இல்ல, வா.
நான் பார்க்கவே இல்லை, நான் திரும்பிட்டேன். வாடா.
அம்மா சாமி சோறு போடுமா அப்படின்னு நிலைமை ஆகிப்போச்சு. நம்ம நிலைமை இப்போ மணி 3 ஆகிப்போச்சு. லேட் ஆகிப்போச்சு, வந்ததே லேட்டு.
இலையை கழுவுங்க. அக்கா, எனக்கு ஒரு 5 பேருக்கு இருக்கா எல்லாருக்கும்?
நல்லபடியாக சாமி பார்த்துட்டு வந்து சாப்பிட வந்துட்டோம்.
அம்பரீஷ் நல்ல பையன்மா, நல்ல குட்டி, செல்ல குட்டி. நீ எவ்வளவு வேணா ஓடி ஓடி ஓடிடா.
இங்க பாரு,
ஏய் ஓடுறா.
இப்ப எல்லாரும் நீ பண்றத.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வந்தோம். மணி பாருங்க 8:15 ஆயிடுச்சு. செம்ம டிராஃபிக் இங்கே. 4 மணிக்கு கிளம்பணும் கோயிலேருந்து. ஆக்சுவலி செம்ம டிராஃபிக்கு, சுத்தமாக செம்ம டயர்டு, வேற ஒன்றுமே முடியல.
சாமியா பார்த்து டயர்டாயிடுச்சு.
டயர்டாயிடுச்சு.
அம்மா வேற சமையல் செஞ்சுட்டு கோயில. அங்க நான் படுக்கையில உட்கார்ந்தேன். அங்க எனக்கு செம்ம அனலாயிடுச்சு,
செம்ம வெயில் அனல்ல இருக்கு. வேர்த்து வேர்த்து ஊத்திச்சு இருக்கு. நான் டயர்ட் ஆயிட்டாரு. செம்ம வெயில் வேற, ஒரு மாதிரி கொமச்சலா இருந்தது இன்னைக்கு மழை வர மாதிரி அந்த வெயில்.
டயர்டா இருந்துச்சு.
அப்புறம் இப்பதான் வந்தோம். வந்து ஒரு 10 நிமிஷம் ஆகுது. செம்ம டயர்டு. அப்படியே போய் படுக்க வேண்டியதான் போல. வரல ஆளுக்கு ஒரு டீ ஒரு பன் பட்டர் ஜாம் சாப்பிட்டுட்டு போதும் டிஃபன்.
ஆமா, எனக்கு போதும் டிஃபன் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தோம்.
ஏன்னா நைட் ஈவினிங் லேட்டாக தான் சாப்பிட்டோம், 3 மணி தான் சாப்பிட்டோம். ஆமாம், இதோட போய் படுக்க போகிறோம், அவ்வளோதான். இனி இந்த வீடு ஒரு வழியா இன்னைக்கு வீடு கட்டி நல்லபடியாக போய் பொங்கல் வச்சுட்டு கோழி எடுத்துட்டு வேண்டியிருந்தோம். அந்த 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 நேரத்தில் இன்னைக்கு முடிச்சாச்சு. ஒரு மனசு திருப்தியோட இன்னைக்கு நல்லா தூங்குவோம் நம்ம. இதுக்கப்புறம் எங்களுக்கு எதுவும் ஆகாது, எங்கள் குலசாமியை பார்த்துக்கணும் ஒரு நம்பிக்கையில வந்திருக்கோம்.
ஆமா, கண்டிப்பா.
சரி, ஓகே.
உங்ககிட்ட சொல்ல முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை திட்டி விட்டுருங்க,
அதுக்குள்ளே வா. சரி,
திட்டி விட்டுருங்க சொல்லக்கூடாது, தட்டி விட்டுருங்க,
தட்டி விட்டுருங்க.
தட்டி விட்டுருங்க, கிளிக் பண்ணிடுங்க.
கிளிக் பண்ணிடுங்க.
சரி, ஓகே.
அப்பதான் நிறைய வீடியோஸ் வரும்.
வீடியோஸ் வரும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும்
இருமா,
அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
பிடிக்கும்னு நினைக்கிறோம்.
பாய்.
ஓகே, இந்த வீடியோ எல்லாருக்கும் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறோம்.
பாய்.
வேற வீடியோல மீட் பண்றோம்.
இல்ல, என்னால பாய், என்னால பேச முடியல, அந்த அளவுக்கு டயர்டுங்க.
பாய்.
நைட்டு நானு வெறும் 1 hour தான் தூங்கினேன்.
சரி, ஓகே,
அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய்.
பாய்.